ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, புசு புசுன்னு பூரியும் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு குருமாவும் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் ரெண்டு டிஷ்ஷு ஒரே இதில் நான் பண்ணி காமிச்சதே இல்லை. சரி, இனிமேல் லென்த்தியாக கொஞ்சம் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரியும் அண்டு குருமாவும் எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூரி வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு டிஃபன்னே சொல்லலாம். ஒரு சிலர் ஆயில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இதை சாப்பிட மாட்டாங்க. இந்த குருமா எப்படி ஃபஸ்ட்டு பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி ஓவர் நைட் ஊற வச்சது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நைட் ஃபுல்லாக ஊறினது. இப்போ இது குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டேன், அதுக்கேற்ற தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இதை மூடிட்டு விசில் போட்டு வேக விட்டுக்கலாம். இது 4 விசில் விட்டு நம்ம இறக்கினா போதுமானது. பாருங்கள், வேக வச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு நான் நல்லா அமுத்தி காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்துச்சு. குருமாவுக்கு தேவையான உருளைக்கிழங்கும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து இதையும் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதையும் 2 விசில் விட்டு எடுத்துட்டேன், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை தண்ணி வடிகட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம், தோல் உரிச்சிட்டு. இந்த குருமா பண்ணுறதுக்கு தேவையான 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா இதெல்லாமே கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த குருமாவுக்கு தேவையான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பச்சை பட்டாணி அவிச்சது எடுத்து வச்சாச்சு. உருளைக்கிழங்கும் உரிச்சிட்டு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம குருமா பண்ணலாம் வாங்க. தேங்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துட்டேன். இது நல்லா 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 பல்ஸ் விட்டு எடுத்துட்டேன். இது பாருங்கள், பூ போல் வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் சோம்பு, மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் அளவு. ஏன்னா நம்ம பச்சை மிளகா 3 அதில் எடுத்து வச்சுருக்கோம். அது போக 2 டீஸ்பூன் போதும். இது தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு அரைங்க. அப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிட்டு அரைங்க. ஏன்னா அதிகமாக ஊற்றிட்டு மேலெல்லாம் தெரிச்சிடும். நான் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். ஸ்டவ்வில் கடாயை வச்சு தேவையான ஆயில் சேர்த்துட்டேன். இது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாகிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு முடியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இது கூட வெங்காயத்தை சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த 3 பச்சை மிளகாய் கீறி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நான் தக்காளியும் சேர்க்க போகிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, அப்புறம் பட்டை லவங்கம் வறுத்துட்டு அரைச்சி வச்ச பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கலாம். அதை சேர்த்து வதக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பட்டை லவங்கம் வறுத்து அரைச்சது ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா அதனுடைய ஸ்மெல்லு வந்து குருமாவில் ஓவராக தெரியும். அதனால் அது கம்மியாக தான், 1/4 டீஸ்பூன் அளவு தான் போடணும். இஞ்சி பேஸ்ட் கொஞ்சம், பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் இதை சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணுறேன் நல்லா. இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. தக்காளியும் வதங்கிடுச்சு. இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் உருளைக்கிழங்கு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடக்குள்ள. இது கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. இது கூடவே இந்த பச்சை பட்டாணியும் சேர்க்குறேன். அந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். தண்ணியோடு சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க, இடையில அடி பிடிக்காமல்.
இந்த உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி எல்லாமே சேர்ந்து வேகட்டும். ஏன்னா நம்ம மசாலா சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அப்புறம் சுண்டல் கூட நம்ம உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து வெந்துச்சுன்னா இந்த உருளைக்கிழங்கு உப்பு காரம் இறங்கும். சாப்பிடக்குள்ள குருமா சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காவை இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா தேவையான தண்ணி சேர்த்துட்டு மிக்சியும் நல்லா கழுவி இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு கொஞ்ச நாவே போடுங்க. போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னு அப்புறம் போட்டுக்கலாம். எப்பவும் அதிகமாகக்கூடாது, அதனால் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா நான் எடுத்து வச்சதை மீதி எடுத்து வச்சதை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை டேஸ்ட்டும் பார்க்குறேன். டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணியே கொடுத்துட்ருக்கலாம். கொஞ்சம் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம, இல்லாட்டினா அடியில் உட்காந்துக்கும், அடி பிடிச்சிக்கும். அவ்வளோதான். நம்ம பூரிக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதை ஆஃப் பண்ணிட்டேன் குருமாவை. நான் 3 கப்பு கோதுமை மாவை எடுத்துக்கிட்டேன் ஒரு பேசனில். இப்போ நம்ம பூரிக்கு பிசைஞ்சிக்கலாம் மாவு. இதுக்கு மாவுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன், சால்ட்டு சேர்க்குறேன். அதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவிட கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் நான் பிசைகிறேன். ஏன்னா அதிகமாக போயிடக்கூடாது. அதனால் பிசைகிற ஐட்டத்துக்கு எல்லாமே நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம பிசையணும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நிறுத்துறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவை ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுங்க, மாவு நல்லாயிருக்கும் பூரி போடக்குள்ள உங்களுக்கு. நல்லா ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிட்டு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை மூடி ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், 5 நிமிஷம் 10 நிமிஷம். உங்களுக்கு தேவைன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஊற விடுங்க முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டு. ஒரு 10 நிமிஷம் மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பூரி போடுற சைஸ் என்ன சைஸ் வேணுமோ, சின்னதாக வேணால் சின்னதாக, இல்லாட்டினா பெருசாக வேணும்னா பெருசாக உருண்டை பிடிச்சிக்கிங்க. நான் மீடியம் சைஸ் பிடிக்கிறேன். ஊறின பிறகு எடுத்த பிறகு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். நல்லா கையில் பிசைய பிசைய நம்ம அது நல்லா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் பாருங்கள் இந்த சைஸ்க்கு எடுத்துக்கிட்டேன். கையில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சோம்னா நமக்கு அளவு தெரியும். ஒரு மாவு நல்லா கிள்ளி எடுத்து அப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சோம்னா அளவு தெரியும். அதை ஒரே மாதிரி பிடிச்சிக்கலாம். அதுக்காக தான் அந்த கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சேன். இப்போ வந்து பூரி அமுக்கிறதுலேருந்து நான் வந்து பூரி அமுக்கிட்டு எல்லாம் எடுத்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு பொரிக்கிற அளவுக்கு வந்த பிறகு பூரி போடுங்க. இல்லாட்டினா பூரி எலும்பாது. அனல் வந்து ஃபுல்லாக தான் இருக்கணும் பூரி பொரிக்கக்குள்ளே. போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ப்ரெஷ் பண்ணி அப்படியே விட்டிங்கனாலும் நல்லா பூரி உப்பும். இல்லாட்டா கரண்டியில் எண்ணெயை அப்படியே கொஞ்சம் எடுத்து அப்படியே மேலே இது பண்ணிங்கனாலுமே நல்லா பூரி உப்பி வரும். கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. எப்பயுமே எல்லா வேலையிலையுமே நம்ம கொஞ்சம் கவனமாக தான் பண்ணணும். அதுவும் சமையலில் வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். நம்ம ஏதாவது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்னாலுமே நம்மளுக்கு ஏதாவது ஆபத்தாக முடியும். அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. அது எண்ணெயில் பண்ணக்குள்ளே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் வந்து தீத்தின மாவை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டு போட்டு ரெண்டு சைடும் பூரி உப்புன உடனே எடுத்துக்கிட்டேன். இதேமாரி நான் கொஞ்சம் பூரி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 3 பூரி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு குருமாவும் பிளேட் பண்ணிவிட்டு நான் அதை உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். அதில் ஒரு கிழங்கு பட்டாணியெல்லாம் வச்சுட்டு சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருந்தது. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குருமா புசு புசுன்னு பூரி, ஹெல்த்தியான ஒரு குருமா, இதெல்லாம் செய்து முடிச்சாச்சு நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நான் நம்புகிறேன். நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.